உள்நாட்டு பொறிமுறையின் ஊடாக நீதி கிடைக்காது, ரணிலின் நேர்காணலை சுட்டிக்காட்டுகிறார் சாணக்கியன் என்பதாக இந்த செய்தி அமைகிறது. உள்நாட்டு பொறிமுறையின் ஊடாக நீதி கிடைக்காது என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக கூறிக்கொண்டு வரும் விடயமாகும். இதனால் தான் சர்வதேச ரீதியிலான பொறிமுறை ஒன்று வேண்டும் என கூறுகிறோம். ஏனென்றால் நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய போர்க்குற்றங்கள் மற்றும் கோட்டாவினுடைய போர்க்குற்றங்கள் அனைத்தையும் தன்னை அவர்களுடைய எதிரியாக காட்டிக்கொண்டிருந்த ரணில் விக்ரமசிங்கே நியாயப்படுத்துகிறார் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் இவ்வாறு கூறியிருக்கிறார் என்ற தகவல் வெளியாகிறது. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் உள்ள அவரது அலுவலகத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் பட்டிருப்பு தொகுதி வட்டார கிளை உறுப்பினர் சந்திப்பிலே அவர் இவ்வாறு கூறுகிறார். அரசாங்கத்தினுடைய தேவை மிக விரைவாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதாகும். நாங்களும் தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் தான் இருக்கிறோம். ஆனால் நாங்கள் கேட்டுக்கொண்டது ஒரு வாரத்தின் பின்னர் இந்த வேட்புமனு தாக்கலுக்கான தேதியை வழங்க வேண்டும் என்பது. ஆனால் நாட்டில் நடைபெறுகின்ற விடயத்தை பார்த்தால் அரசாங்கம் தினமும் தன்னுடைய செல்வாக்கை இழந்து கொண்டு செல்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நேர்காணல் நிகழ்ச்சியை பொறுத்தவரை tamil மக்களுக்கு நடந்த அநீதி, அதே போன்று பொறுப்புக்கூறல் விடயங்கள், ஈஸ்டர் குண்டுவெடிப்பு என்பனவற்றில் அரசாங்கம் ஜனாதிபதி நிலைப்பாட்டை சர்வதேச சமூகத்துக்கு தெரியும் அளவுக்கு வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. இந்த நாட்டில் உள்நாட்டு பொறிமுறைகள் ஊடாக ஒரு நீதி கிடைக்காது என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக கூறிக்கொண்டு வரும் விடயம். இதனால் தான் சர்வதேச ரீதியிலான பொறிமுறை ஒன்று வேண்டும் என கூறுகிறோம். ஏனென்றால் நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய போர்க்குற்றங்கள் மற்றும் கோட்டாவினுடைய போர்க்குற்றங்கள் அனைத்தையும் தன்னுடைய அவர்களுடைய எதிரியாக காட்டிக் கொண்டிருந்த ரணில் விக்ரமசிங்கே நியாயப்படுத்துகிறார். அரசை பாதுகாக்கும் வகையில் இவர் செயற்படுகிற அதே விடயத்தை தான் இன்று அனுரகுமார திசாநாயக்கவும் செய்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்தின் பொறுப்புக்கூறல் விடயத்தில் எமது மக்களுக்கான நீதி கிடைக்கும் என்கிற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அண்மையில் ஜெனீவாவில் விஜித ஹேரத்தின் உரையில் அவர் மீண்டும் காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகத்தை பலப்படுத்துவது, நஷ்டம் வீடு வழங்குவதற்கான திட்டத்தை நடைமுறையில் படுத்தல் மற்றும் உண்மையை கண்டறியும் ஆணைக்குழு பற்றியும் பேசியிருக்கிற இந்த மூன்று விடயங்களையும் பாதிக்கப்பட்ட சமூகமாகிய tamil மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள் என்பதாக சாணக்கியன் இவ்வாறு கூறியிருக்கிறார்.